நமக்கு என்னன்னா, அவர் ஜெயிக்கிறாரா, ஆட்சிக்கு திருப்பி வராரா, அவரு அவர் என்ன விதைச்சாரா அதானே வரப்போகுது வேற. இப்ப நமக்கு என்னன்னா, தொமுச சங்கத்துடைய நிலைமை நம்ம அப்படிதான் பார்க்கணும். இன்றைய தினம் தொமுச நிலைமை என்ன? எதை சொல்லி அவங்க போக்குவரத்து தொழிலாளி ஓட்டெல்லாம் வாங்கினாங்க? அவங்க தானே பிரச்சாரம் பண்ணாங்க. போக்குவரத்து தொழிலாளிகிட்ட பிரச்சாரம் அவங்க தானே பண்ணாங்க. நாமளும் இணைந்து பண்ணோம். எதை சொல்லி? அதிமுக அதிமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியில என்னென்ன என்னென்ன விஷயங்கள் வந்து போக்குவரத்து தொழிலாளிக்கு செய்யலையும், அது பென்ஷனு, ஒப்பந்தம், பழைய பென்ஷன் திட்டம், பஞ்சப்படி டிஏ, அனைத்து விஷயம் எதெல்லாம் நாங்க வந்து செய்வோம் சொன்னீங்களே, இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு உங்களால் செய்ய முடிந்ததா? ஒண்ணுமே செய்ய முடியலங்க. இன்றைய தொமுசவுடைய சங்கத்தை நடத்தவே முடியல. பாவம், ரொம்ப கடுமையான சிரமத்தில் இருக்கிறாங்க. பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில எதை எதிர்த்து அவர்கள் போராட்டம் நடத்தினார்களோ, எந்த கோரிக்கையை வைத்து போராட்டம் நடத்தினார்களோ, இன்று வரை அந்த போராட்டம் கோரிக்கை நிறைவேறல, நிறைவேறவே இல்லை. இப்ப நாலே கால் வருஷம் ஆயிடுச்சு, நாலரை வருஷம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆறு மாசம் தான் இன்னும் இருக்குது பீரியடு. அது பிறகு காபந்து அரசாங்கம் தேர்தலை அறிவிச்சா, அப்போ இன்னும் எத்தனை மாசம் இருக்குது உங்களுக்கு? மீண்டும் நீங்க எதிர்கட்சியா மாறிடுச்சா தொமுச எந்த கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்துவீங்க? இன்றைய தினம் அண்ணா தொழிற்சங்க பேரவை தொழிலாளர்கள் அவங்களுக்கு பின்னால வருவதற்கு தயாரா இருக்கிறாங்களா? ஏன்? அவங்க மீது நம்பிக்கை இல்லை. ஏன்னா பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில அந்த தொழிலாளர்களுக்கான எந்த பிரச்சனையும் நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்படல. ஒவ்வொருவரும் போராடி போராடி தான் தொழிலாளி பெற வேண்டியது இருந்தது. பணியில உள்ள தொழிலாளிக்கும் அதே தான், ஓய்வு பெற்ற அதே நிலைமை தான். அதனால அந்த ஆட்சியின் மீது தொழிலாளிகளுக்கு கடுமையான கோபம், அந்த தொழில் அந்த தொழிற்சங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்துட்டான் தொழிலாளி. அதனால இன்றைய தினம் ஏடிபி தொழிற்சங்கத்தால சிஐடி நடத்துற மாதிரி ஒரு போராட்டத்தை கூட அவங்களால நடத்த முடியல. இதே நிலைமை என்பது நாளைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தொமுச சங்கத்திற்கு வரும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கேரளாவில் கம்யூனிஸ்ட் சிபிஎம் கூட்டணி ஆட்சி, அந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையை எதிர்த்து சிஐடியு போராட்டம் நடக்குது. அது போன்ற போராட்டத்தை ஏன் தொமுசவில் தமிழ்நாட்டில் செய்ய முடியல? ஆனா போராட்டம் நடத்துறாங்க.
கோர்ட்ல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எதுக்கு தெரியுமா? அவர்களுடைய பதவிக்காக கோர்ட்ல போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. நாம ரோட்ல தொழிலாளி கோரிக்கைக்காக போராட்டம் நடத்துறோம், அவங்க கோர்ட்ல நடத்துறாங்க பதவிக்காக. இதையெல்லாம் தொழிலாளி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் எதிர்கட்சியாக மாறும்போது ஏபிபிக்கு என்ன நிலைமை வந்ததோ அதே நிலை என்பது தொமுசவிற்கு வரும் என்பதை நாங்கள் எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.